சாமிநாதையரே, உனக்கு மிக்க நன்றி, உனக்கு 1000 கோடிகள் நன்றி. இந்த திருட்டு கூட்டத்தை பூரா கண்டுபிடிச்சு கொடுத்த, காமிச்சு கொடுத்த. எல்லா சர்டிஃபிகேட்டும் கரெக்டு, எல்லாம் சரியாக தானே இருக்குது, நீங்கள் எல்லாம் போங்கன்னு அனுப்பிச்சு விட்டான். Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் கைது செய்தவர்கள்லாம் நாங்கள் லிஸ்ட்டு கொடுத்துருந்தோம். சில பேர் புகார் அளிக்கிறதுக்காக சிபிசிஐடி யார் யாரை போலீஸை யார் யாரை நீங்கள் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளணும்னு சொல்லி அதை நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதுலேயும் பார்த்துட்டு எங்கள் ஊரில் சிபிசிஐடி இல்லையே சார் அப்படின்னாங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா பரமக்குடியில் இருக்காது, மதுரைக்கு போங்க. பொள்ளாச்சியில் இருக்காது, கோயம்புத்தூருக்கு போங்க. வத்தலகுண்டில் இருக்காது, திண்டுக்கலுக்கு போங்க. போடி கம்பத்துல எல்லாம் இருக்காது, கூடலூரில் இருக்காது, பெரியகுளத்தில் இருக்காது, தேனிக்கு போங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் இருக்கும். சிபிசிஐடி இல்லாத இடமே கிடையாது. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் யாரும் கம்ப்ளைண்ட்டை வாங்குறது இல்லைங்க, புகாரை வாங்குறது இல்லை. அதனால் நீங்கள் சிபிசிஐடி அலுவலகத்துக்கு போய் முறையிடுங்க, புகார் கொடுங்க. போகிறப்போ உங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தை எல்லாம் கொண்டு போங்க. இருந்து கையோட புகார் அளிச்சுட்டு வாங்க. அவங்க துரித நடவடிக்கை எடுக்கிறாங்க, மிக விரைவில் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா மக்களே, நிறைய ஆடியோக்கள்லாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜாக வருது, ஆடியோ மெசேஜ் வருது. இவங்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மாண்புமிகு நீதி அரசர், மதுரை ஹைகோர்ட்டு நீதி அரசர் ராமகிருஷ்ணன் ஐயா பேரை சொல்லி கலகம் பண்ணுறாங்க. அவர் அந்த மாதிரிலாம் கொடுக்கல, யாரும் ரிலீஸ் பண்ணலைங்க. அவங்க சொல்கிறது உடனே பார்த்தாராம், எல்லா சர்டிஃபிகேட்டும் கரெக்டு, எல்லாம் சரியாக தானே இருக்குது, நீங்கள் எல்லாம் போங்கன்னு அனுப்பிச்சு விட்டாராம். முழுக்க முழுக்க பொய்யுங்க. இதிலிருந்தே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் சீட்டிங் பண்ணுறாங்கங்கிறது. இன்னும் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. ரெண்டாவது மார்க்கெட்டிங்கும் பண்ணுறாங்க, பணம் வசூல் பண்ணுறாங்க. இன்னொரு மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஆட்கள் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. ஒரு கைது பண்ணியிருக்கிறவங்கள பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கைது பண்ணியிருக்கிறவங்களுக்கு மேலே இன்னி எந்த கேஸ் வரக்கூடாது, புகார் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கேம் விளாட்றாங்க. சில புல்லுருவிகள், விஷ ஜந்துகள், இவங்களையெல்லாம் காலில் போட்டு மிதிச்சிடணும், நசுக்கிடணும் அந்த விஷ ஜந்துகளை. அதில் ஒருத்தன் போடுறாங்க, ஐயோ உண்மையில அவெல்லாம் எந்த ஜென்மங்க, எங்கிருந்து எல்லாம் வந்தானே தெரியலங்க. மோடி ஐயா பிறந்த நாளுக்கு இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்களாம். சொல்றது ஒரு அளவு வேண்டாமா? அங்கே போயிட்டாங்க. இப்போ மக்களே, ஏமாத்துறதுக்கு மட்டும்தான் அவங்க வர்றாங்க. நீங்கள் திருப்பி கேட்டால் பணம் தரமாட்டாங்க. நீங்கள் அடிச்சு வாங்குங்க, அடிச்சு வாங்குங்க. அப்படியே வரலைன்னா இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைங்க, சிபிசிஐடி போய் ஒப்படைங்க. இவங்க வரமாட்டாங்க, இவங்க வரவே மாட்டாங்க, பணமும் தரமாட்டாங்க. அடிச்சு இழுத்துட்டு போங்க. நான் அவ்வளோதான் மக்களை சொல்லுவேன். இதுக்கு மேலே எங்களால் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியல. சில பேர் மக்கள் வந்து இன்னும் புரிஞ்சுக்கிற சக்தியே இல்லையா, உங்களுக்கு சுயநலமும் இல்லையா? இது உண்மையா உண்மையான்னு கேட்குறீங்க. பல ஊடகங்களில் வந்திருக்கு, தினசரி பேப்பரில் வந்திருக்கு, பல யூடியூப் சேனலில் வந்திருக்கு, என்னுடைய சேனல்லையும் வந்திருக்கு, பல யூடியூப் சேனல்லையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் போட்டுக்கிட்டு இருக்காங்க நியூஸு. இன்னமும் இது உண்மையா, பணம் வந்துருமா? சில பேர் கேட்குறாங்க மக்களே, அந்த பணம் தர்றேன்னு சொன்னாங்க, இப்போ 1 லட்சத்துக்கு 1 கோடி தர்றேன்னு சொன்னாங்கல்ல, கொடுப்பாங்களா சார் அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க கொடுப்பாங்க?
முத உங்கள் 1 லட்சம் வருதான்னு முத பாருங்க. புகார் அளித்தால் மட்டும்தான் அவங்க சொத்தை பறிமுதல் செய்து நிவாரணம் பண்ணி தருவாங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு நான் எனக்கு குடு குடுனா யாரும் தரமாட்டாங்க. அதே மாதிரி சில பேர் நிறையா சொல்கிறாங்க, அவங்கள பற்றி பேசுங்க, இவங்கள பற்றி பேசுங்க. வெளியே வாங்க, முத வெளியே வந்து புகார் கொடுங்க. அடுத்த செகண்ட் நாங்கள் நியூஸை வெளியேற்றுறோம், கண்டிப்பாக வெளியே விடுறோம். நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு வரவே மாட்டேங்கிறீங்களாங்க. பொம்பளை மாதிரி சமையல் கட்டிலே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே, பணம் வந்துருன்னு சொல்லி. எனக்கு வேண்டியவர் ஒருத்தருக்கு 2 நாட்களுக்கு முன்பு நான் ஒருத்தருக்கு ஃபோனில் கூப்பிட்டு சொல்கிறேன், ஐயா இது பூரா போலி, ஃபேக் டாக்குமெண்ட்டு, ஃபேக் நியூஸு, நீங்கள் வந்து பணத்தை கேளுங்க. அவங்க ஒரு 300 பேர் சேர்ந்துருக்காங்க, பூரா தொழிலாளிகள் பாவம் சேர்ந்துருக்காங்க. போய் பணத்தை கேளுங்கன்னா, இல்லைங்க இது ஜெனிவால இருந்து நானே நேரடியாக பேசினேங்கிறாரு. இவரை புரிய வைக்க முடியாது. அவங்களாம் அவ்வளோதான், அந்த கான்செப்ட்லேயும் இருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம வழிக்கு இழுக்க முடியாது. இவங்க பணம் போயிடுச்சு. இவங்க இன்னமும் எங்க இதில் ஒரிஜினல் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறாரு. எங்க காமிங்க உங்களுடைய ஒரிஜினல் ரிஜிஸ்ட்ரேஷனை காமிங்க பார்க்கலாம். ஏன் ஓடுறான்? சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடிட்டாங்க நிறைய பேர், தலைமறைவாயிட்டாங்க. சோழம் வந்தான், மணிமுத்தையெல்லாம் ஏன் ஓடுறாங்க? வர வேண்டியதானே, உண்மையா இருந்தா காமிக்க வேண்டியதானங்க மக்கள்கிட்ட. ஏ நான் ஒரிஜினல், நான் வியாபாரம் ஒரிஜினலாக முடிச்சிருக்கேன், வா எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் வர்றேன், எந்த காவல் நிலையத்துக்கு வேணாலும் வர்றேன், எந்த மக்கள்கிட்ட வந்து நானும் பேசுறேன்னு சொல்ல வேண்டியதானே. ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடுற? இன்னும் வாழ்க்கையில உன் பிறந்ததுன்னு இந்த மாதிரி ஓடி இருப்பியான்னு தெரியல. நிறைய பேர் வெளி மாநிலத்துக்கு ஓடிட்டாங்க. ஏஜென்ட்டுகளை பிடிச்ச அடிங்க, அட்ட ஆசை தீர அடிங்க, நான் சொல்றேன் அடிங்க. நம்மளை எவ்வளவு கதற விடுறாங்க, எவ்வளவு கதற விட்டுருக்கான். எத்தனை நாள் சாப்பாடு இல்லாம வீட்டுக்கும் போகாம எத்தனை குடும்பங்கள் நடுத்தருவில் நிக்குது, எத்தனை வீடு ஜப்தியாயிருக்கு, எத்தனை பேர் செத்துருக்காங்க, ஸ்ட்ரோக் வந்து செத்துருக்காங்க, சூசைட் பண்ணியிருக்காங்க. இவங்களெல்லாம் விடலாமா? படிக்க முடியாம பிள்ளைகள்லாம் எவ்வளவு பேர், கொடுமையான விஷயங்க அது. அவனை அடிச்சு இழுத்து கொண்டு போய் விடுங்க. அவன் பிள்ளைய மட்டும் ராஜ வாழ்க்கை, ஃபாரின்ல படிக்கிறாங்க. இவங்க போறதுக்கு பென்ஸ் என்ன, ஓல்வா என்ன, வீடெல்லாம் பாருங்க ஏசி, குடிக்கிறது பூரா வெளிநாட்டு சரக்கு, தங்குறது பூரா 5 ஸ்டார் ஹோட்டலு, கண்ட பெண்களோட சாவாசம் வேற, நடிகைகளோட சுத்துறது. மக்களே, இன்னமும் நீங்க இருந்தீங்கன்னா, ஊமையா இருந்தீங்கன்னா நடக்காது. அந்தந்த சிபிசிஐடி அலுவலகத்துக்கு போய் புகார் கொடுங்கள். இந்த பழனி அம்மா நான் ஒரிஜினல் ஒரிஜினல்னு சொல்லிச்சு. அந்த பழனி அம்மா எங்க போச்சுன்னே தெரியல. போன வாரம் மதுரையில் அடி வாங்கியிருக்கு, எல்லா பெண்களும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. காலில் விழுந்து உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி ஓடிவிட்டா. எப்படினாலும் வந்துதானே ஆகணும். நீ உன் பொண்ணு மீனா இருக்குல்ல, மீனாட்சி பழனியம்மாளை தூக்க வேண்டும். முத்துப்பாண்டி, நாயக்கடை பாண்டி, மாரியப்பன் வார்டு செயலாளர் வட்டம் மாரியப்பன், இவங்களெல்லாம் தூக்க வேண்டும். இன்னைக்கு இன்று பொழுது ஒரு தகவல் வருது. சாமிநாத ஐயர் குடியாத்தம், ராணிப்பேட்டை, வேலூர், பாலாஜி, முருகன் இவங்க சேர்ந்துங்க ஆடாத ஆட்டங்கள் கிடையாது. அவ்வளவு பணம் சுருட்டியிருக்காங்க இவங்க. மலைவாழ், அதாவது அணைக்கட்டு, ஏழுமலை, திலகவதி, முருகன் டீமு இவங்கெல்லாம். சாமிநாதையர் 6000 பேர் சேர்ந்துருக்காங்க ஐயா. இந்த ஏரியாவில் மட்டும் 6000 பேர் அவர்கிட்ட சேர்ந்துருக்காங்க, பணம் கொடுத்து சேர்ந்துருக்காங்க. 5000 முதல் 5 லட்சம் வரை, அதுக்கு மேலேயும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஒரு தோராயமாக விசாரித்ததில் 5000 முதல் 5 லட்சம் வரை பணம் வசூல் பண்ணியிருக்காங்க 6000 பேர்கிட்ட. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட், திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், ஆந்திரா, பெங்களூர் எல்லா இடத்துலையும் இந்த முருகன்கிறவர் 400 கோடி சம்பாரிச்சிருக்காரு. அதே மாதிரியா இந்த ஏரியாவில் கணவர் மேஸ்திரி அவர், அவங்க மனைவி திலகவதி, அவங்க வந்து மேஸ்திரிக்கு சித்தால் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க. ஏழுமலை விவசாயின்னு சொல்கிறாங்க. இந்த சித்தால் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இவ்வளோ கோடி எங்கேருந்து வந்தது? அவங்க போகிறது என்ன, காரில் போகிறாங்க, கிறிஸ்டா காரில் போகிறாங்க, வீடு வாங்கியிருக்காங்க, லக்ஸுரி லைஃப். இவங்களுக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்ததுங்க ஐயா? முருகன் வந்து எம்எல்எம்ல 20 வருஷமாக இருக்கார். இதே தொழில், அவருக்கு வேற எந்த தொழிலுமே தெரியாது முருகன். இவர் சாமிநாதையருடைய உயிர் நாடி. இன்னைக்கு வந்த தகவலுங்க ஐயா. ராணிப்பேட்டை பாலாஜி அவங்க சொல்றாங்க, இதுல முருகனும் பாலாஜி சில நேரத்தில் உளறி இருக்காங்க. சாமிநாதையர் வந்து எப்படி ஒரு 30-40 வீடு அவங்க சொல்றது வந்து லீஸ்க்கு எடுத்து வச்சிருக்காரு, அதை பூரா சினிமா ஷூட்டிங்க்கு வாடகை கொடுத்து சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் முருகன் என்ன சொல்றாரு, இது அவருடைய சொந்த வீடுங்க அப்படிங்கிறாரு. ஆனால் பாலாஜி என்ன சொல்றாரு, இது லீஸ்க்குங்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு குடி போதையில் பேசிக்கொள்கிறார்கள். ராணிப்பேட்டை பாலாஜியும் எம்எல்எம் பிசினஸ் தான். சென்னை நாகராஜ் அவர் ரியல் எஸ்டேட் பண்றாருங்க. சந்திரசேகர் ஐயர்னு அவர்கிட்ட, ஸ்ரீரங்கம் சந்திரசேகர் ஐயர்கிட்ட பணம் அவர் மேல நிறைய கம்ப்ளைண்ட் ஆயிருக்குங்க. திருச்சி கமிஷனர் ஆஃபீஸில் புகார் அளித்தும் எந்த வித இது செய்யலை. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாகராஜ் வந்து ரியல் எஸ்டேட் நிறையா பேர் சொல்லாத ஆடியோக்கள் வெளியே விட்டுருக்காரு. இப்போ சாமிநாதையர் ஜாமீன்ல வந்தது கூட அவர் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு இவங்க எனக்கு புகார் அளிக்கிறாங்க, என்கிட்ட சொல்றாங்க. இந்த செய்திகள்லாம் சொன்னவங்க நாகராஜ் பேர். நிறைய ரியல் எஸ்டேட் ஓனர்கிட்டையும் நிறைய பெரிய முதலாளிகிட்டையும் பணம் வாங்கியிருக்காரு. ஓட்டேரி பாளையம் அணைக்கட்டு தாலுகா, ஒடுகத்தூர் அடுத்த ஓட்டேரி பாளையம் அந்த ஏரியாவில், அந்த ஏரியா ஆமாங்க ஜவ்வாது மலை, அதில் 12,000 பேர்கிட்ட சாமிநாதையர் பணம் வாங்கியிருக்காருங்க. அதில் ஒரு முக்கியமான ஆள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் தியாகராஜன், ஓட்டேரி பாளையம் ஸ்கூல்ல இருக்காருங்க. மலைவாழ் ஜனங்கள்கிட்ட நிறைய பணம் வாங்கி ஏமாத்திருக்காருங்க. ஏழுமலை, திலகவதி. இதுல மெயின் ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா முருகன், பாலாஜி. முருகன் தாங்க மெயின். சாமிநாதையருக்கு முருகன் தான் எல்லாமே. அதாவது இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு இந்த பெங்களூர், ஓசூர், இந்த சரௌண்டிங் இருக்கு பாருங்க, சேலம், அணைக்கட்டு, இந்த ஜவ்வாது மலை, திருவண்ணாமலை, இந்த ஏரியா பூரா முருகனுடைய டாமினேஷனுங்க. நிறைய சம்பாரிச்சிருக்காங்க, நிறைய வாடகைக்கு விட்டுருக்கிறதாக, ஷூட்டிங்க்கு வாடகைக்கு விட்டுருக்கிறதாக சொல்கிறாங்க. சில நடிகைகள் ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பெயரை அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து நாங்களும் ஏமாந்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் புகார் அளிக்க போகிறோம்னு சொல்லி ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வாரமாக போகலை. நிறையா சாமிநாதையர் ஏகப்பட்ட இடத்துல வாய் வச்சிருக்கான். வாய் வைக்காத இடமே கிடையாது. இப்போ கஸ்டடி எடுத்திருக்காங்க. எதுவுமே தெரியல தெரியலங்கிற. ஏ உனக்கு எதுவுமே தெரியாதா? எத்தனை பேர்கிட்ட நீ ஏமாத்திருக்க? நீ வெளியே வந்தேன்னு உன்னை கொன்னே போடுவாங்க. நீ உள்ளேயே இரு, உனக்கு சேஃப்டி உள்ளே இருக்கிறது தான். நீ ராதா, பசீரு, ஜக்ரியா, பழனியம்மா, ராஜா இவங்க எல்லா பேரும் நீங்கள் உள்ளே இருக்கிறத பெட்டர். நீங்கள் வெளியே வந்தேன்னா நாரி போவீங்க. என்னுடைய சின்ன அட்வைஸ், நீங்கள் உள்ளே இருக்கிறதா உனக்கு உயிர் பாதுகாப்பு. நிறைய பேர் தெளிஞ்சிட்டாங்க உன்கிட்ட இருக்கிறவங்கெல்லாம். நீ வெளியே வந்தேன்னா அடிச்சே உன்னை கொன்னு விடுவாங்க. நீ வெளியே ரோட்டில் நடமாடவே முடியாது. நீ ஜாமீன்லேயே வந்தாலும் நீ ரோட்டில் நடமாட முடியாது, எந்த ஊருக்கும் போக முடியாது. உன் போட்டா நாரி போய் கிடக்கு. எங்கெங்கேயோ இருந்தாலும் உன் போட்டாவை என்கிட்ட அனுப்புகிறாங்க. கேரளாலேருந்து இப்போ என்கிட்ட பேசுகிறாங்க, அவனை விடாதீங்கன்னு. நாங்களே வந்து கோர்ட்டில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம்னு சொல்லி அவங்களே சில லாயர்ஸ், கேரளாலேருந்து லாயர்ஸே எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிங்க, அவனுக்கு ஜாமீன் கொடுக்க விடாதீங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் 6 பேர்த்தையும். உன் மனைவி எதுவுமே தெரியாதுங்கிறது ராதா. ஆனால் சிண்டிகேட்டில் மனைவி பேர் போட்டிருக்கீல்ல, அந்த 58 பேரில் ராதாவும் இருக்காங்கல்ல, அந்த அம்மாவும் இருக்குல்ல, எஸ்கெச் ராதான்னு இருக்காங்கல்ல. இப்போ எப்படி தெரியாதுங்கிறீங்க? எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க. அப்பப்போ சாமிநாதையர் பணம் கொடுக்குறாருல, அந்த பணத்தை கொண்டு போய் சேஃப்டி பண்றப்ப மட்டும் உங்களுக்கு தெரியுதா? மதுரையில் வாங்கின வீடு பூராமே உங்களுக்கு தான் வாடகை போகுது. உங்க பேர்லயே, கிருத்திகா பேர்லயே, அதை எங்களுக்கு எடுத்துட்டோம். நீங்க எங்க என்னத்தை கொண்டு வந்தீங்க? இவரை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க வீட்டுக்கு வேலைக்கு தானங்க வந்தீங்க. சாமிநாதரை கண்டுபிடிக்கணும்னா ஒரு லேடிஸ் கூட்டத்துல போய் கண்டுபிடிக்கலாம். இப்ப எதுவுமே தெரியாதுங்கிற ஐயா சாமிநாதரே, உனக்கு மிக்க நன்றி, உனக்கு 1000 கோடிகள் நன்றி. இந்த திருட்டு கூட்டத்தை பூரா கண்டுபிடிச்சு கொடுத்த, காமிச்சு கொடுத்த. என்னுடைய ஃபோக்கஸ் பூரா சாமிநாதையர் மட்டும்தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதை நான் பற்றி போட்டு மேகசினில் நான் வெளியிட்டு வால் போஸ்டர்லாம் ஒட்டிட்டு எல்லா இடத்துலையும் போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாத்துலேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப யூடியூப் ஆரம்பித்தேன். மக்கள் பிம்பம் நியூஸ்னு ஆரம்பித்தேன். அதை சில அரசியல்வாதிகளை வச்சு முடக்கினேன். வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் பணம் கொடுத்துட்றேன், எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லி பண்ணேன். அதுக்கடுத்து நீ அதையும் செய்யலை, அரசியல்வாதிகிட்டையும் நீ என்ன பண்ணேன்னு தெரியல. அதில் ஒருத்தன் செத்து போயிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான், பிள்ளையார் கணேசு. உன் தத்து பிள்ளை தத்து பிள்ளை அப்பா அப்பா அப்பான்ட்டு ராதாவா அம்மா அம்மான்ட்டு வந்தான். அவனை கொன்று போட்டீங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. திடீர்னு ட்ரெயினில் விழுந்து மதுரையில் இறந்து போயிட்டான்னு சொல்லி தகவல் வந்துச்சு 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடி. சாமிநாதையர் நிறைய தவறு பண்ணியிருக்காங்க ஐயா. இவர் தாங்க ஐயா மற்ற எல்லா பேரையும் காமிச்சு கொடுத்தாரு. சிண்டிகேட்டுக்கே இவன் தாயா மெயின். வசூலில் வேணா அஸ்வின் ராவா இருக்கலாம், ஆனால் சிண்டிகேட்டுக்கு தலைவனே இவன் தாங்க. இவன் சொல்றது தாங்க எல்லா பேரும் செய்கிறாங்க. இவர் என்ன செய்யறாருன்னா, கொடுத்த டாக்குமெண்ட்டை திருப்பி வாங்குறதுக்காக படாத பாடுபட்டாருங்க. இந்த ஒரு 1.5 வருஷமா 500 ரூபா பத்திரம் வாங்கிட்டு வாங்குற, 100 ரூபா பத்திரம் வாங்கிட்டு வாங்குற, பஸ் பிடிச்சி வச்சிருக்கேங்கிற, எல்லாம் ஏறி சென்னைக்கு வாங்க, ஜாலியாக இருந்துட்டு போங்கங்கிற. யார் வீட்டு காசியா? உங்கள் அப்பா வீட்டு காசா? நீ என்ன மணி அடிச்சுக்கிட்டு இருந்தவன். சில பேர் உன்னைய வேற மாதிரிலாம் சொல்கிறாங்க, அதையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். உன்னைய மற்ற சிண்டிகேட் எல்லாம் அந்த உறுப்பினர்களை செல்லர்களை உன்னையத்தான் மிதிக்கணும். ஏன் கூட சண்டை போட தேவையில்லை, உன்னையத்தே உன் கூட தான் சண்டை போடணும். எங்கள் கூட சேர்ந்தவங்களுக்கு எல்லாம் நீ பணத்தை கொடுத்துருந்தேன்னா உன்னைய பற்றி நாங்கள் வெளியே விட்டுருக்க மாட்டோம். அந்த நியூஸை இவங்கெல்லாம் சிக்கியிருக்க மாட்டாங்க. இவங்களா எங்கள் வலையில மாட்டிக்கிட்டாங்க இந்த 58 பேரும். மக்களே, சிபிசிஐடி வந்து இது ஒரு வரலாற்றுங்க. உண்மையிலே சரித்திரத்தில் எழுத வேண்டிய பொற்சொற்கள் இந்த ரைடுங்கிறது. இது வரைக்கும் யாருமே பண்ணலை, இவங்க பண்ணியிருக்காங்க, அது பாராட்டத்தக்கது. இதெல்லாம் யாருக்கு போகுங்கிறீங்க? ஏற்கனவே ஆளுங்கட்சி வந்து காவல்துறைக்கு மேலே எந்த இது இல்லாமல் இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கிரெடிட் பூரா அவங்களுக்கு தான் போய் சேரும். வரும் தேர்தலில் இது வந்து ஒரு பிரதிபலிக்கும், கண்டிப்பாக பிரதிபலிக்குங்க ஐயா. இந்த திருடர்களை விடாதீங்க ஐயா, மன்றாடி கேட்டுக்கிறேன். நீதி அரசர்களே, எல்லா ஊரும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை நீதி அரசர்களுக்கும் நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இவங்களை ஜாமீன்ல விடாதீங்க. விட்டீங்கன்னா கலைச்சிருவாங்க. ஏன்னா எல்லா பேர் கையிலையும் பணம் கோடி கணக்கில் கிடக்கு. இதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க, சாட்சியே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அப்புறம் எல்லாமே சிபிசிஐடி மேலதான், காவல்துறை மேலதான் திரும்பும். இவங்களை வெளியே விடாதீங்க ஐயா, தயவு செய்து வெளியே விடாதீங்க. அதே மாதிரி இவங்க மேலே எல்லா பேரும் இவங்க வெளியே வராமல் இருக்கிறதுக்கு எல்லா பேரும் புகார் கொடுங்க. ஏமாந்தவங்களை தான் நான் சொல்கிறேன், ஏமாந்தவங்க எல்லா பேரும் புகார் கொடுங்க, அந்தந்த ஊரில் கொடுங்க, சிபிசிஐடியில் போய் கொடுங்க. ஆடியோக்கள்லாம் ரொம்ப கேவலமான ஆடியோக்கள்லாம் வருதுங்க ஐயா. நீங்களே பாருங்க, சீட்டிங் பண்ணுறாங்க, இன்னமும் உங்களை சீட்டிங் பண்ணுறாங்க. உங்களை அப்படியே அவங்க சொல்கிற பூம் பூம் மாடு மாதிரியே வச்சுருக்காங்க. சொல்றியா? ஆமாம். என்ன? ஆமாம். இப்படி சொல்கிற மாதிரியே உங்களை வச்சுருக்காங்க. விழித்தெழுங்கள், எல்லா பேரும் கண்ணை முழிச்சிட்டு வெளியே வாங்க. இவங்க மேலே கேஸ் புகார் அளிக்க அளிக்கத்தான் கேஸ் வலுவடியும், பார்த்துக்கங்க. இல்லை உங்களுக்கும் பணம் கிடைக்காது. அதில் ஒரு முக்கியமான ஒரு இது சொல்கிறேன், செய்தி சொல்கிறேன். யார் யார் புகார் அளிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட்டில் அவங்க சொத்தை பறிமுதல் செய்து பண்ணி கொடுப்பாங்க. வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு நான் பணம் கொடுத்துருக்கேன், நான் பணம் கொடுத்துருக்கேன், இது உண்மையா, இது பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்காது, நிச்சயமாக நடக்காதுங்க. வெளியே வாங்க. இந்த சாமிநாதர் கேரளா, ஆந்திரா எல்லா இடத்துலையும் பணம் வாங்கியிருக்காங்க. அஸ்வின் ராவு நான் ரிட்டையர்டு கலெக்டர்னு சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய அரசியல்வாதியுடைய மந்திரியுடைய சகலைன்னு சொல்லி எல்லா பேர்ட்டையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. காட்பாடி ஜெயராஜ் ஒப்பந்ததாரர்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ பிடிச்சிருக்கிறது அஸ்வின் ராவ், அவருடைய மனைவி, காட்பாடி ஜெயராஜ் அவருடைய சம்மந்தப்பட்டவங்க, சாமிநாத ஐயர் சம்மந்தப்பட்டவங்க, ஞானப்பிரகாசம் சம்மந்தப்பட்டவங்க, டெய்சி ராணி சம்மந்தப்பட்டவங்க எல்லா பேரும் அரெஸ்ட் ஆகி இன்னமும் இருக்காங்க. இது சாமிநாதையரை கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. இனி ஒவ்வொருத்தராக எடுத்து கேஸ் வலுவடையும். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யார் முந்துறாங்களோ முந்திக்கங்க, அவ்வளோதான். சாப்பாட்டுக்கு முந்துற மாதிரி இந்த புகார் அளிக்கிறதுல முந்துங்க. சாப்பாட்டுக்கு தான் நம்ம முன்னாடி ஓடுறோம், அதே மாதிரி புகார் அளிக்கிறதுக்காக வாங்க ஐயா. நான் அன்றே சொல்லியிருக்கேன், நான் புகார் அளிக்கிறதுக்கு என்னை விரட்டிலாம் விட்டுருக்காங்க ஐயா. மக்களே, நிறைய பேர் காவல்துறைன்னு சொன்னாலே யாரும் வரமாட்டேங்கிறாங்க. சிபிசிஐடிக்கு போங்க. அதே மாதிரிங்க இதில் ஒரு முக்கியமான விஷயம், இன்னொரு விஷயம் சொல்ல வர்றேன். இது அதிகாரிகளுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த இடத்துல புகார் கொடுங்கன்னு சொன்னால் மக்கள் வரமாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க. காவல்துறையில் போய் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு, புகார் கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க. அதனால எங்களை வந்து அப்ரோச் பண்றாங்க. நாங்கள் ஒவ்வொருத்தரையும் தைரியமாக கொடுத்து தான் உங்களுக்கு அனுப்புகிறோம். அது கொஞ்சம் அதிகாரிகள் கவனம் செலுத்துங்க ஐயா. இது என்னுடைய கோரிக்கை. எங்ககிட்ட தான் வந்து முறையிடுறாங்க, நாங்கள் போக மாட்டோம் போக மாட்டோம், நீங்கள் கூட வாங்க. ஐயா, நான் யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லவே கிடையாது. எனக்கு கமிஷன் கொடுங்கன்னு நீ யார்கிட்டையுமே கேட்க கிடையாது. நீங்கள் போங்க, இன்னார் இன்னார்கிட்ட போங்கன்னு உங்களுக்கு வழி நடத்துகிறோம். நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, புகார் கொடுங்க. உங்கள்கிட்ட என்னென்ன ஆதாரங்கள் இருக்குது, உங்கள்கிட்ட என்ன நடந்ததுன்னெலாம் போய் சொல்லுங்கள். அவங்க அதை புகாராக எடுத்துக்கிறாங்க. நாங்கள் வந்து கட்ட பஞ்சாயத்து கிடையாதுங்க. நாங்கள் பணம் வாங்கி கொடுக்குறோன்னு யாருக்குமே நாங்கள் சொன்னது கிடையாது. போங்க, ஏதாவது முடியாதவங்களுக்கு எங்களை உதவிக்கு கூப்பிடுங்க, நாங்கள் வர்றோம். அது வேற, அது வேறங்க. நாங்கள் வர்றோம், கண்டிப்பாக வருவோம். நாங்கள் பேக் அடிக்க மாட்டோம், வருவோம். முடியாதவங்களுக்கு கூப்பிடுங்க, நாங்கள் வர்றோம். நாங்கள் வர்றோம். எங்கள் லாயரையும் அனுப்பி வைக்கிறோம், எங்கள் வழக்கறிஞரை உங்கள் கூட அனுப்பி வைக்கிறோம். நிறையா பேர் இப்போ வெளியே வந்துட்டாங்க ஐயா, நிறையா வந்துட்டாங்க. சாமிநாதையர் மேலே புகார் மேலே புகார் வந்துக்கிட்டு இருக்கு. எஸ்கேச் ராதா எனக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாதும்மா. அவர் கொடுக்குற பணத்தில் மட்டும் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, நீங்களும் உடந்த தானே. உங்களுடைய மாத வருமானம் எவ்வளோம்மா சொல்லுங்க பார்க்கலாம். இன்று நீங்கள் வச்சிருக்கிற பணம் எவ்வளவு, எவ்வளவு சொத்துக்கள், அசையும் அசையாத சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு உங்ககிட்ட யோசனை பண்ணி பாருங்க. இது எத்தனை அவருடைய பாவங்கள். நிம்மதியாக சாகணுமா? 4 பேர் நம்மளை தூக்குறப்ப நிம்மதியாக நம்ம சாகணும். என்னுடைய கேள்வி அந்த எதுக்கு சாக போகிறோம் கேள்வி தான் என்னுடைய கேள்வி. என்னை நீங்கள் கொல்லலாம், என்னை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், சாகடிங்க வேண்டான்னு சொல்லல. ஆனால் எனக்கு அப்புறம் உன்னை விட மாட்டாங்க. அதை நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். 9 என்னையை சேர்த்து 10 பென்ட்ரைவில் போட்டு வச்சிருக்கோம். நான் இறந்த பிறகுதான் அது வெளியே வரும். நீ என்னைய மட்டும் கொல்ல முடியாது. நீங்கள் செஞ்ச ஸ்கேமை தானே வெளியே விட்டுருக்கேன். யோசனை பண்ணி பாருங்க. இனிமேல் பணத்தை கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. உங்கள் பணம் இல்லாது இவ்வளவு வச்சுக்கிட்டு நீங்கள் பணத்தை வச்சுக்கிட்டு பேராசையில் இருக்கக்கூடாது. உங்கள் பணமா அது? இவ்வளோ நகையை வச்சுருக்கீங்க, எவ்வளவு கிரிப்டோ கரண்டில் எவ்வளோ பணம் போட்டிருக்கீங்க, ட்ரேடர்ஸில் எவ்வளோ பணம் போட்டிருக்கீங்க, எத்தனை வீடு வாடகைக்கு ஷூட்டிங் வாடகைக்கு விட்டுருக்கீங்க, யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் எடுப்பாங்க. அதே மாதிரி கேஸ் கொடுத்தவங்க மேலே நீங்கள் பணமே கொடுத்துட்டாலும் நீங்கள் போட்ட டாக்குமெண்ட் போலி தான், அதுக்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு. நீங்கள் மிரட்டுறது, ஆளை வச்சு தூக்குவேங்கிறது, தீயை வச்சு கொளுத்துவேங்கிறதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க. உன்னுடைய நாதாரித்தனம்லாம் எங்களுக்கு எல்லாமே தெரியும். யார் பணத்தில் நான் யாரா எம்எல்ஏ சீட்டு கேட்குறீங்க?
ஆடியோ போடுறப்ப யோசனை பண்ணி ஆடியோ போடுங்க. மோடி ஐயா பிறந்த நாளுக்கு வெளியே விட்டாங்களாம், ரிலீஸ் ஆர்டர் கொடுத்துட்டாங்களாம். டேய், எங்கடா இருக்கீங்க? இதெல்லாம் எங்க இருந்துடா நீங்க பேசுறீங்க? ஒருத்தர் சொல்றா, நான் சயின்டிஸ்ட்டு, மெட்டாலஜி படிச்சிருக்கேன், சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன், என்னை பார்த்தோன்னே விட்டாங்கிறேன். எங்க உன் சர்டிஃபிகேட்டை காமி, வாட்ஸ்அப்பில் என் நம்பருக்கு அனுப்பு, இது ஒரிஜினலா இல்லையான்னு நான் சொல்கிறேன். நான் நேரடியாக வந்து பேசுகிறேன்னாங்க, இது முழுக்க முழுக்க பொய்ன்னு. எங்க இவங்க எவனாவது ஒருத்தரை வர சொல்லுங்க. மணிமுத்தாது இருக்கட்டும், சோழவந்தான், மணிமாறன், அன்னக்குடி, தேனி அன்னக்குடி சிங்கப்பூர்ல இருக்காரா, அவர் வாழ்க்கை என்ன? பேரையூர் அன்னக்குடி, ஹாரிஸ் சாமி, ஹாரிஸ் நாராயணன், ரிலையன்ஸ் நாராயணன், ரிலையன்ஸ் ராமச்சந்திரன், இன்னும் நிறைய இருக்காங்க. அந்த திருப்பூர் சதீஷ் ஐயா, இதுல பேரு விட்டுட்டேன்னா நீங்க தவறா நினைக்காதீங்க, மறந்துடுறேன். இதுல ஒரு ரிட்டையர்டு ஆட்சியாளர் இருக்காங்க, ஒரு லேடி ஆட்சியாளர். அவங்க சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதையும் நாங்கள் போட்டால் எல்லாமே அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். எல்லாம் விசாரணை ஓடிக்கிட்டு இருக்குங்க. இப்போ கூட கேரளாவுக்கு எங்களை கூப்பிட்டாங்க, இங்கே வந்து கொஞ்சம் போட்டு கொடுங்க, இதே மாதிரி பண்ணி கொடுங்க, இங்கேயும் நிறைய ஏமாந்துருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. மக்களே, புகார் அளியுங்கள், புகார் அளியுங்கள், புகார் அளியுங்கள். புகார் அளித்தால் மட்டும்தான் நிவாரணம் கிடைக்கும், உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். அவன் தர்றேன்பா, ஒரு வாரத்தில் தர்றேன்பா, 2 நாளில் தர்றேன்பா, ஒரு நாளில் தர்றேன்பா, தரவே மாட்டான். நீங்கள் அவன்கிட்ட ஒரு சல்லி பைசா வாங்க முடியாது, ஓடி போயிடுவான். பாருங்க, இப்போ நிறைய பேர் ஓடிட்டாங்க, நிறைய ஓடிட்டாங்க. அடுத்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்குங்க. தனியாக இருக்கிற லேடிஸை மிரட்டுறான் நாதாரி. எங்க எங்களை மிரட்டுறா பார்க்கலாம், வச்சு செஞ்சுட்டு போயிடுவோம் நாங்கள்லாம். இதில் நிறைய காவல்துறை காவலர்கள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி திருச்செங்கோடு சக்திவேல், அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு இன்னும் அவர் அரெஸ்ட் பண்ணலை. அவரும் நிறைய பணம் வாங்கியிருக்காரு சக்திவேல். அடுத்த வீடியோவில் அவரை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமான கதைகள்லாம் நிறைய இருக்குது அவரை பற்றி சொல்கிறதுக்கு. அவர் ஒரு காவலர், டிஸ்மிஸ் பண்ணப்பட்ட காவலர், சஸ்பெண்ட் ஆகி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அவர் இப்போ இந்த வியாபாரத்தில் எல்லாம் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பணம் வாங்கிட்டு இருக்காரு, வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ முன்ஜாமீன் எடுத்து உட்காந்துருக்காரு. எத்தனை நாளைக்கு நீங்கள் முன்ஜாமீன் எடுப்பீங்க சக்திவேல்? பல ஊடகங்கள்ல அவரை பற்றி செய்தி வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் அதை பற்றி. எல்லோரும் இறுதியாக சொல்கிறேன், எல்லா பேரும் முழு மனதோட ஆதாரத்தை எல்லாம் எடுத்துட்டு சிபிசிஐடி அலுவலகத்தில் போய் புகார் அளியுங்கள். நம்மளுக்கு ஆண்டவன் இப்போத்தான் அருள் புரிஞ்சிருக்கார், இப்போத்தான் இறங்கியிருக்கார். என்றாவது ஒரு நாள் கடவுள் நம்மளுக்கு கண் திறப்பார். இப்போ திறந்திருக்காங்க, அதை உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். எவ்வளோக்கெவ்வளோ கேஸ் வருதோ அவ்வளோக்கெவ்வளோ நல்லது. நன்றி மக்களே.